பரந்தூர் விமான நிலைய போராட்ட குழுவினரை தவெக தலைவர் விஜய் சந்திக்க உள்ள நிலையில் அதற்காக செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் என்னென்ன என்பது குறித்த விவரங்களை அங்கிருக்கும் நம்முடைய சிறப்பு செய்தியாளர் செந்தில் ராஜாவிடம் கேட்கலாம். செந்தில் ராஜா, இப்போ அங்க என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு? நிறைய நிபந்தனைகளோட இந்த அனுமதி கொடுக்கப்பட்டிருக்க நிலையில அந்த ஏற்பாடுகள் உறுதி செய்யப்பட்டிருக்கா?
அபிநயா, கடந்த வாரம் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான விஜய் இந்த பரந்தூர் மக்களை சந்திக்கிறார். அதாவது விமான நிலையம் புதுசாக அமைய இருப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராடி வரக்கூடிய பரந்தூர், ஏகனாபுதூர் உள்ளிட்ட ஏகனாபுரம் உள்ளிட்ட கிராம மக்களை வந்து சந்திக்க இருக்கிறார். அந்த இடத்திற்கே செல்கிறார் என்றும் அதற்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று காவல்துறையில் வந்து பாது அனுமதி கடிதம் கேட்டு கொடுத்திருந்தார்கள். இது பரிசீலனை செய்யப்பட்டு தற்போது அனுமதி வழங்கப்பட்டது. ஆனால் நீங்கள் குறிப்பிட்டது போல பல்வேறு கட்டுப்பாடுகள் வந்து விதிக்கப்பட்டன. குறிப்பாக இத்தனை வாகனங்கள் தான் வர வேண்டும், அனுமதிக்கப்பட்ட நபர்கள் இந்த அளவில் தான் இருக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கட்டுப்பாடுகள் வந்து காவல்துறையால் வந்து விதிக்கப்பட்டிருந்தது. அதே போல் விஜய் அந்த மக்களை வந்து கிராம பகுதிக்கு சென்று நேரடியாக அந்த பிரச்சார வாகனத்திலிருந்து அவர்களிடம் வந்து பேச வேண்டும் என்று விரும்பியிருந்தார். அதன் காரணமாக எப்படியாவது அந்த கிராமத்திற்கு செல்ல வேண்டும், அங்கு நேரடியாக கிராம மக்களை வந்து சந்தித்து பேச வேண்டும் எனும் திட்டமிட்டார்கள். ஆனால் காவல்துறையினர் அதற்கு அனுமதி வழங்கவில்லை. இரவு வரை, நேற்று இரவு வரை வந்து அந்த பேச்சுவார்த்தை நடைபெற்று இறுதியில் தனியார் மண்டபம் தான் என்று திட்டவட்டமாக காவல்துறையினர் வந்து கூறியிருந்தார்கள். அதற்கு பிறகு இந்த பகுதிக்கு, அந்த மண்டபத்திற்கு, தனியார் மண்டபத்திற்கு வர வைத்து மக்களை சந்திக்க ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. குறிப்பாக பாதுகாப்பு ஏற்பாடுகள் இங்கு பலப்படுத்தப்படுகின்றன. மக்கள் வந்து வருவதற்கான வழிகள் மற்றும் காவல்துறை பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் போடப்பட்டிருக்கிறது. அதே போல் விஜய் தரப்பில் பார்த்தீர்கள் என்றால் துபாயை சேர்ந்த ஒரு தனியார் பாதுகாப்பு அமைப்பும் அமைப்பினரும் சேர்ந்து இந்த பாதுகாப்பு பணியில் வந்து ஈடுபடு இருக்கிறார்கள். மக்கள் உள்ளே வரும் வழி, வெளியே செல்லும் வழி என அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டிருக்கிறது. தீயணைப்பு வாகனங்கள் வந்து நிறுத்தப்படுகிறது. அதே போல் காவல்துறை சார்பிலும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட இருக்கின்றன. விஜய் வந்து இந்த சந்திப்பில் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மணி அளவில் சந்திப்பார் என்று கூறப்படுகிறது.
பரந்தூர் விமான நிலையம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த கிராம மக்களுடைய போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் விதமாக தவெக தலைவர் விஜய் அங்கு வரவிருக்கிறார். அதற்கான ஏற்பாடுகள் குறித்த கள விவரங்களுக்கு நன்றி செந்தில் ராஜா.